ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடி வெ- வெள்ளிக்கிழமை வைக்க போகிறோம். நம்ம கலசத்தை தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியோட கலசம் இது. இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம், பண் ஃபஸ்ட்டு ஒரு ரூபா காயினு, ஒரு வாசனைக்கு ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு லெமனு, பூவு, கொஞ்சோண்டு கல் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இப்போ பன்னீர் நான் வாங்கியிருக்கேன். இதால் நான் இது ஃபுல்லாக ஊற்றிக்கிறேன். நான் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, முக்கால் சொம்பு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா தே தேங்காய் அதில் இருக்குங்களா, அதனால் தேங்காய் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்ல தண்ணி நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த பாகத்துக்கு வரா மாதிரி நான் வச்சுருக்கேன் தண்ணி. பாருங்கள், இவ்வளோ காணும் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துட்டோங்களா? தேங்காய் நான் மஞ்சள் தடவி நான் வச்சுருக்கேன். இப்போ நான் இதுக்கு வந்து நான் குங்குமம் வைக்க போகிறேன். குங்குமம் வந்து இப்படி நீட்டாக இழுத்து விடுங்க. அதுதான் திலகம். ஒரு பெண்ணுக்கு திலகம் இழுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக இழுத்து விடணும். இப்போ வந்து நான் அஞ்சு மாவிளை எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இப்படி இதை சுற்றி நான் வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டேன். இதுக்கு மேலே நான் இந்த இந்த அம்மாளை வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ வந்து நான் முகம் நான் வச்சுருக்கேன், அம்பாளோட முகம் வச்சுருக்கேன். இந்த முகத்தை வந்து இப்போ இந்த அம்பாளை நான் இப்படி வச்சுக்க வச்சிடுறேன்.